நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவே வீட்டை விட்டு வெளியில வந்து ரோட்ல நடக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் ரோடு கொஞ்சம் குண்டும் குழியுமா மேடும் பள்ளமா இருந்ததுன்னா என்னால நடக்கவே முடியாதுங்க, எனக்கு கான்ஃபிடன்ஸே போயிடும் அப்படின்னு நீங்க நினைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, இல்ல நீங்க வந்து ஒரு பக்கத்துல இருக்க காய்கறி கடைக்கு போயிட்டு காய்கறி வாங்குறதுக்கோ இல்லை ஒரு கோவிலுக்கு போறதுக்கோ வீட்டுல இருந்து அந்த பக்கத்துல இருக்க இடம் வரைக்கும் நடக்க முடியாமலோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களால ஏன் இந்த மேடு பள்ளம் நிறைந்த சாலையில நடக்க முடியல, நீங்க எந்த கஷ்டமும் இல்லாம இந்த மேடு பள்ளத்தெல்லாம் தாண்டி நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன்னா பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஏன் நம்மளால ஒரு மேடு பள்ளமான ரோட்ல நடக்க முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட பேலன்சிங் மசில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடுப்பை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா தசைகளுமே ஒழுங்கா வேலை செய்யாம இல்ல வந்து பலகீனமா இருக்கிறது தான் அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம். அது என்ன மசில் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா, நம்மளோட இடுப்புல இருக்கக்கூடிய குளூட்டியஸ் மீடியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மசில். அதே மாதிரி நம்மளோட காலில் இருக்க எல்லா தசைகளுமே நம்ம பேலன்ஸ் பண்ணி நிக்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் பயன்படும். அதனால நான் குறிப்பிட்டு எந்த மசிலையும் நான் சொல்ல விரும்பல. பட் இருந்தாலுமே இந்த குளூட்டியஸ் மீடியஸா இருக்கட்டும், இல்ல நம்மளோட டார்சோ மசில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கோர் மசில்ஸோட ஸ்ட்ரென்த் வீக்கா இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளோட பேலன்ஸை அதிகப்படியான அளவு குறைக்கும். சரி, இப்போ இதை சரி பண்றதுக்கு நான் இந்த எல்லா மசில்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எல்லா தசைகளையும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு சில உடற்பயிற்சிகள், அதாவது ஒரே உடற்பயிற்சியிலே இந்த இதுல இருக்கக்கூடிய எல்லா தசைகளையும் நம்ம வந்து இயக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான சிம்பிளான எல்லாரும் பண்ணக்கூடிய உடற்பயிற்சிகள் என்னென்ன அப்படின்றத நான் இப்போ சொல்ல போறேன். வாங்க, எந்தெந்த உடற்பயிற்சிகள் பண்ணா மேடு பள்ளமான சாலைகள்ல எந்த தடுமாற்றமும் இல்லாம ஈஸியா நடக்க முடியும் அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி நம்ம ஒரு காலில் எவ்வளோ செகண்ட்ஸ் நம்மளால நிற்க முடியுது அப்படின்றத பார்க்குறது. நீங்கள் ஒவ்வொரு கால்லையும் குறைஞ்சபட்சம் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா முப்பது செகண்டாவது நிற்கிற அளவுக்கு உங்கள் கால்களில் பலம் இருக்கணும். இதையே நீங்கள் ஒரு ப்ராக்டிஸாகவுமே டெய்லியுமே நீங்கள் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கால்லையும் முப்பதுல இருந்து நாற்பது செகண்ட் நீங்கள் நின்றுட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களால் மேடு பள்ளம் நிறைந்த சாலைகளில் நடக்க முடியும். ஏங்க அது நிற்க முடியாம தான் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது. அதுக்கு நீங்கள் சிம்பிளா இந்த மாதிரி ஒரு வாலை பிடிச்சிக்கிட்டு ஃபர்ஸ்ட் நின்று விட்டு விட்டு பிடிக்கணுங்க. இந்த மாதிரி இந்த செவரை வந்து விட்டு விட்டு பிடிச்சி ஒரு காலில் நின்று ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஸோ இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் ஆக ஆகவே உங்களோட கால்கள் பலமாகிறதையும் நீங்கள் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக ஈஸியாக நடக்க முடியறதையும் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு ஈஸியாக ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து நான் சொல்லக்கூடிய எக்ஸசைஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ஒரு எக்ஸசைஸில் வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல குஷன் அதிகமாக இருக்கக்கூடிய பெரிய தலகாணியாக எடுத்துக்கங்க. எடுத்துட்டு ஒரு காலை இப்படி தலகாணி மேலே வச்சுட்டு நேராக நின்று ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இப்படி நின்னீங்கனாலே இது உங்களுக்கு அந்த மேடு பள்ளம் கொடுக்கக்கூடிய எல்லா எஃபெக்டையும் உங்கள் பாதத்துக்கு கொடுக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே இந்த தலகாணி உங்களை ரெண்டு பக்கமும் சாய்க்க ட்ரை பண்ணும். ஸோ நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டீங்க அப்படின்னாலே உங்களோட பேலன்சிங் மசில்ஸ் உங்களோட பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸும் ரெடி ஆகிடும் நீங்கள் பேலன்ஸ்டாக நடக்கிறதுக்கு. ஸோ இந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ண முடியல அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு டெக்னிக் இருக்குங்க. ஸோ உங்களால் ஒரு காலில் தலகாணி மேலே நிற்க முடியல அப்படின்னா இது மாதிரி பில்லோவை போட்டுக்கோங்க. நான் ஒரு சிம்பிளான டெக்னிக் இது. காலை இப்படி மேலே வச்சுட்டு ஏறிட்டு டூ செகண்ட்ஸ் கழிச்சு முன்னாடி நின்றுங்க. திருப்ப அப்படியே two seconds, one two இந்த மாதிரி ஒன் டூ. ஃபஸ்ட்டு வந்து இதில் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரெண்டு ஸ்டெப் இதில் கால் வச்சுக்கிறீங்க, இன்னொரு காலை இது மேலே வைக்கக்கூடாது. ஒரே கால்லையே முன்னாடி ஒன் டூ ரெண்டு செகண்ட் நின்றுட்டு முன்னாடி காலை வச்சிருங்க. திருப்ப ஒன் டூ பின்னாடி கால் வச்சிருங்க. ஸோ இது மாதிரி ஒரு பத்து முறை காலை மாறி மாறி முன்னாடி பின்னாடி வச்சிட்டிங்கன்னா இந்த காலில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் பண்ணக்கூடிய எல்லா மசிலுமே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ அது மாதிரி ரெண்டு காலுக்குமே பத்து முறை மாறி மாறி நீங்கள் வச்சுக்கலாம். பில்லோவை எப்படியும் யூஸ் பண்ணலாம், இல்லை எப்படி வச்சிங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு டஃப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி முன்னாடி பின்னாடியும் காலை மாற்றி மாற்றி வச்சு உங்களோட பேலன்சிங் மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதையுமே நீங்கள் வால் சப்போர்ட் எடுத்துக்கிட்டு பில்லோவில் ஒரு காலில் நின்று ப்ராக்டிஸ் பண்ணலாம் குஷன் மேலே. ஸோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃபோம்லாம் வந்து அமேசானில் விற்குது, அந்த யோகா ஃபோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஃபோம் கூட நீங்கள் வாங்கி பில்லோவுக்கு பதில் கீழே குஷனுக்கு வச்சுட்டு அது மேலே நின்று பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் சொன்ன எக்ஸசைஸில் உங்களுக்கு பேலன்ஸ்க்கு யூஸ் ஆகும். இந்த எக்ஸசைஸுமே சேம் பேலன்ஸ்க்கு தான். பட் இதுலேயுமே நம்ம இந்த மாதிரி கால் மேலே வச்சுட்டு நேராக மேலே ஏறிட்டு திருப்ப இறங்கிடணும். டூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. ஏறிட்டு இங்கே பாருங்கள், இந்த ஆப்போசிட் காலை வந்து ஊனக்கூடாது, ஒரு காலில் தான் ஏறணும். ஸோ இந்த காலில் இப்படி ஏறி ஏறி நம்ம இறங்கும்போது டென் கவுண்ட்ஸ் உங்களோட பேக்கு, உங்களோட தொடையில் இருக்க தசைகள் எல்லாமே ஸ்ட்ரென்த் ஆகிடும். So two seconds one two one two இது மாதிரி ரெண்டு ரெண்டு செகண்ட் ஹோல்டு பண்ணி இந்த எக்ஸசைஸை பண்ணுங்கள். ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபைவ் செகண்ட்ஸ் கூட one two three four five hold பண்ணிவிட்டு இறங்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாடிப்படியை பயன்படுத்தி இந்த உடற்பயிற்சி நீங்கள் பண்ணலாம். முதல் படியில் இந்த மாதிரி ஏறி ஏறி இறங்கி பண்ணுங்க. ஸோ இல்லை மாடிப்படி ரொம்ப உயரமாக இருக்குது அப்படின்னா சின்னதாக முக்காலி ஏதாவது இருந்தால் அதை செவரு பக்கத்தில் போட்டு செவரை பிடிச்சிக்கிட்டே ஏறி ஏறி இறங்கி உங்களோட தசைகளை பலப்படுத்துங்க. ஸோ இது மாதிரி பத்து முறை ரெண்டு காலுக்கும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா காலை மட்டும் தூக்கி மேலே ஜஸ்ட் டச் பண்ணிவிட்டு கீழே வச்சிடுங்க. இது எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மேடாக இருக்குது அப்படின்னா அதை தாண்டி நடக்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஏன்னா காலை ஒழுங்காக தூக்க முடியலன்னா நம்ம கீழே கால் தடுக்கி கீழே விடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனாலேயே நிறைய பேர் பயப்படுவோம். அதனால ஈஸியாக நீங்கள் காலை மேலே லிஃப்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு உடற்பயிற்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த கால் கீழே வச்சுட்டு இப்போ இந்த காலை தூக்கி நான் இப்படி டச் பண்ணிட்டு இறக்குறேன் அப்படின்னா இந்த கால் வந்து பேலன்ஸ் பண்ணி நம்ம பாடியை ஹோல்ட் பண்ணி ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ பேலன்ஸும் ஒரு பக்கம் இம்ப்ரூவ் ஆகும், ஒரு பக்கம் காலை மேலே தூக்குறதும் நமக்கு ஈஸியாகும். ஸோ இதையுமே பத்து பத்து முறை ரெண்டு காலையும் மேலே தூக்கி இங்கே இறங்க ஜஸ்ட்டு டச் பண்ணிட்டு இறக்கிடுங்க. ஸோ இது மாதிரி பத்து முறை நீங்கள் இந்த உடற்பயிற்சியை பண்ணலாம். கடைசியாக சேர் ஸ்குவாட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சேரில் வந்து சேரோட எட்ஜில் உட்காந்துக்கோங்க.
இல்லைன்னா நீங்கள் பெட் இருந்ததுன்னா பெட் உங்களுக்கு நல்லா உயரமாக இருக்குன்னா பெட்டில் உட்காந்து கூட எழும்பி இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம். எப்படின்னா இந்த மாதிரி உட்காந்துக்கிறீங்க, ரெண்டு கையும் நீட்டிட்டு நேராக மேலே எழும்புங்க, திருப்ப ஸ்லோவாக உட்காருங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸசைஸ்லேயே உங்களோட பேக்கு, உங்களோட தொடை, இந்த ரெண்டு மசில்ஸையும் நம்ம நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். கால்கள் பலமாகிறதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். ஸோ நீங்கள் பொறுமையாக எழுந்து பொறுமையாக உட்காரணும். இந்த மாதிரி பத்து முறை இந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணுறது மூலயமா உங்களோட கால்கள், இடுப்பு, பேலன்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த எக்ஸசைஸை நீங்கள் தினமும் பண்ணலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க உடற்பயிற்சிகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இது மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு physiopride சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட நிறுத்திடாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யார் யாரெல்லாம் நடக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் பகிர்ந்து அனைவரும் பயன்பெறுங்க. Thank you.